பரம்பொருளை அடைய எத்தனை கோடி என்று துவங்கும் வைத்தீஸ்வரன் கோவில் திருப்புகழ். வைத்தீஸ்வரன் கோவிலில் வந்து ஈஸ்வரன் பிரதான தெய்வமாக இருந்தாலும் அங்கே இருக்கும் முத்துக்குமார சுவாமி என்னும் பாலசுப்பிரமணிய சுவாமி என்றும் இருக்கும் முருகப்பெருமானுக்கு அங்கு மிகவும் விசேஷ ஆராதனைகள் நடத்துகிறார்கள். அதனால் அந்த கோவில் முருகருக்கும் சிறப்பாக அமைந்துள்ள கோவில்தான். அந்த கோவில் தெய்வத்தை ஆட்கொள்ளும்படி அருணகிரிநாதர் இந்த பாடலில் வேண்டுகிறார். எத்தனை கோடி கோடி விட்டுட ஓடியாடி எத்தனை கோடி போனதளவேதோ இப்படி மோக போகம் இப்படியாகி ஆகி இப்படியாவதேது இனிமேலோ சித்திடில் சீச்சி சீச்சி குத்திரமாய மாயை சிக்கி நிலாயும் மாயும் மடியேனை சித்தி நிலாடலோடு முத்தமிழ்வாணரோது சித்திரஞான பாதம் அருள்வாயே. நித்தமும் ஓதுவார்கள் சித்தமே வீடதாக நிர்தமதாடுமாறு முகவோனே. நிட்களரூபர் பாதி பச்சுருவான மூணு நெட்டிலை சூலபாணி அருள்பாலா பைத்தலை நீடுமாயிரத்தலை பிற மீது பீறு பத்திரபாத நீலமயில் வீரா பச்சிள பூகபாளை செய்கயல் தாவு வேளூர் பற்றிய மூவர் தேவர் பெருமாளே. இதற்கு பொருள் என்னன்னாக்க, எத்தனையோ கோடிக்கணக்கான உடல்களை விட்டு புது உடல்களில் ஓடி புகுந்தும் ஆடியும் இவ்வாறு எத்தனை கோடி பிறப்புகள் போனதோ, இதற்கு ஒரு அளவும் உண்டோ? இவ்வாறு மோகமும் போகமும் கலந்து இப்படி பிறந்து பிறந்து இறந்து இறந்து மீண்டும் இவ்வாறு பிறந்து ஆவதினால் என்ன பயன்? இனிமேல் இதை பற்றி ஆராய்ந்து பார்த்தால் சீச்சி சீச்சி மிக இழிவானது இந்த மாயமான வாழ்க்கை. இதன் சிக்கலில் அகப்பட்டு மாய்கின்ற அடியேனை அறிவு என்னும் மேடையிலே ஆட்டுவித்து மூன்று தமிழ்துறையிலும் வல்ல புலவர்கள் ஓதுகின்ற உன் அழகிய ஞானத் திருவடிகளை எனக்கு அருள்வாயாக. நாள்தோறும் உன்னை துதிப்பவர்களின் உள்ளமே நீ தங்கியுள்ள இருப்பிடமாக கொண்டு அதில் நடனமாடிடும் ஆறுமுகக் கடவுளே, உருவ அருவமாக உள்ளவரும் பாதி மரகத பச்சை நிற உடல் கொண்டவரும் மூன்று நீண்ட இலைகளை உடைய சூலத்தை கையில் ஏந்தியவருமான சிவபெருமான் அருளிய புதல்வனே, ஆயிரம் பெரிய படங்கொண்ட தலைகள் வாய்ந்த ஆதிசேஷனை கீறி கிழிக்கும் வாள் போன்ற கூரிய நகங்களை உடைய நீல மயில் மீது வரும் வீரனே, பசுமையான இளம் கமுக மரத்தின் மடல் மீது வயலில் உள்ள கயல் மீன்கள் தாவுகின்ற புள்ளிருக்கும் வேளூர், அதாவது வைத்தீஸ்வரன் கோவிலில் விருப்புடன் அமரும் முத்தேவர் போற்றும் பெருமாளே அப்படிங்கிறது இதனுடைய பொருள்.